வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்கள் பேர், உங்கள் முகவரி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் பேர் எஸ் கணேசன்.
சரிங்க.
இருக்கிற இடம் சித்தன்கொட்டாய், சித்தன்கொட்டாய், குப்பூர் போஸ்ட்டு, தருமபுரி டிஸ்ட்ரிக்கு. நாங்கள் ஸ்ரீ அம்மன் இளம் பட்டுப்புழு வளர்ப்பு மையம் வச்சு நடத்தி வருகிறோம்.
ஓ, பட்டு இளம்புழு வளர்க்குறேங்க.
இளம்புழு வளர்ப்பு கொடுக்குறோங்க விவசாயிகளுக்கு.
சரிங்க.
எங்ககிட்ட 20 நாளுக்கு முன்னே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணாங்கன்னா நாங்கள் பூச்சி வளர்த்து கொடுத்துட்றோம்.
ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே புக் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வளர்த்து கொடுக்குறீங்க.
புக் பண்ணால் தான் நாங்கள் முட்டை வாங்கி பண்ணி கொடுப்போம்.
சரி, நீங்கள் எங்கே இப்போ முட்டை வாங்குறீங்க?
நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு கிருஷ்ணகிரியில் வாங்குறோம்.
கிருஷ்ணகிரியில் வாங்குறீங்க.
கிருஷ்ணகிரியில் சிஎஸ்பி தருமபுரி, ஒசூர் வாங்குறாங்க.
இந்த இடத்துல சரிங்க சரி.
அவங்க எந்த முட்டை தேவைன்னு கேட்குறாங்களோ அதை வாங்கி பண்ணி கொடுத்துருவாங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
இப்போ விவசாயிகளுக்கு, பட்டு வளர்க்குற விவசாயிகளுக்கு இளம்புழு இங்கே வந்து வாங்கி அவங்க வந்து பயன்பெறலாம்.
ஆமாம்.
இப்போ இந்த இளம்புழு வந்து எத்தனை நாளில் ரெடி ஆகுதுங்க?
இளம்புழுன்னா நம்மளுக்கு சொன்னாங்கன்னா 15 நாள் முட்டை ரிலீஸ் பண்ணுறதோட 14 நாளுக்கு முன்ன முட்டை ரிலீஸ் பண்ணோம். நம்மக்கிட்ட 7 நாள் வளர்த்து கொடுப்போங்க. மொத்தம் 21 நாள் முன்னே புக்கிங் பண்ணோம். நம்மக்கிட்ட 7 நாள்னா 14 நம்ம முட்டையை வந்து 14 நாளுக்கு முன்னே ரிலீஸ் பண்ண சொன்னாங்கன்னா அவங்க பண்ணுவாங்க. அது 14 நாள் கழிச்சு தான் முட்டை பொரிக்கும். முட்டை பொரிஞ்சு மூணாவது நாள் மோல்டு ஸ்டாப் ஆகும். நாலாவது நாள் திருப்பி ஏழாவது நாள் மோல்டு ஸ்டாப் ஆகக்குள்ள நம்ம அவங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோங்க.
அப்போ 7 நாளில் முடியுங்களா?
7 நாள் நம்ம கிருமி நாசினி எல்லாம் கரெக்டாக பண்ணி.
கிருமி நாசினா என்னென்ன பயன்படுத்துறீங்க?
நாங்கள் முன்ன வந்து ஷெட்டுக்கு வந்து சுண்ணாம்பு அடிப்போங்க. அப்புறம் அஸ்பரா, செரிபிட்டு, இது மூணு கிருமி நாசினி க்ளீன் பண்ணிடுவோங்க. ரெண்டாவது டோஸ் பண்ணும்போது அடுத்த பேட்ச் வரும்போது அப்படியே மருந்து மாற்றி அடிப்போங்க. டெக்கால் அது மாதிரி ஒரு மருந்து மாற்றி அடிப்போங்க.
வேறு எந்த பெரிய பாதிப்பும் வர்றதில்ல.
இதில் வந்து டெம்பரேச்சர் தான் மெயினாக 28 டிகிரி டெம்பரேச்சரும் 80% ஈரப்பதமும் மெயினாக வேணும்.
ஓஹோ, இளம்புழுக்களுக்குள்ள வந்து டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக இருக்கணும்.
கண்டிப்பாக எல்லாமே.
ஈரப்பதமும் கரெக்டாக இருக்கணும்.
ஈரப்பதம் கரெக்டாக இருக்கும். முதல் புழு வந்து அது மாதிரி தான். ஈரப்பதம் டெம்பரேச்சர் கரெக்டாக இருந்தால் பேட்ச் சக்ஸஸ் பண்ணிடலாம்.
சரி.
தரமான இலை மெயின்.
ஆனால் கொஞ்சம் ரொம்ப இன்டீரியராக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க அட்ரஸ்ஸு.
செட்டு ஃப்ரீயாக தானே இருக்குது, நாங்கள் பேட்ச் பண்ணல.
இல்லை, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சித்தன் கொட்டாய், சோளக்கொட்டாய்க்கு பக்கத்துலேருந்து.
தேவைப்படுற அளவுக்கு டோர் டெலிவரி அங்கேயே பண்ணிடுறேங்க.
ஓ, உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் டோர் டெலிவரியே பண்ணிடுறீங்க.
டெலிவரி பண்ணிடுறேங்க.
சரி.
அவங்க செட்டுக்கே நம்ம கொண்டாந்து சப்ளை பண்ணிடுறோம்.
சரிங்க சரிங்க, நல்லது. இப்போ வந்து அது ரேட்டெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க விவசாயிகளுக்கு?
நம்ம செட்டான வந்தாங்கன்னா 3300 ரூபா, 100 மூட்டை வேலை 3300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டெலிவரி சார்ஜ் தனி. அவங்க விவசாயி எவ்வளோ தூரம் லாங்கில் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டெலிவரி சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுறாங்க.
ஓ, தரமான இளம்புழுக்கெல்லாம் நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறீங்க.
நாங்கள் டெலிவரி கொடுத்துட்றோங்க.
ஓகே, நன்றி. இப்போ வந்து இளம்புழுக்கு வளர்க்குற விவசாயிங்க இங்கே வந்து சித்தன் கொட்டாயில் வந்து இங்கே உங்களை அணுகி வாங்கி பயன்பெறலாம்.
சித்தன்கொட்டாயில் வந்து வாங்கிக்கலாம். அன்னைக்கு வாங்கி பயன்பெறலாம்.
நன்றிங்க.
எங்கள் ஃபோன் நம்பர் சொன்னோம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் வந்து 944.
ஓகே.
28 26 703.
விவசாயிகள் இவர் அணுகி இளம்புழு வாங்கி பட்டு வளர்த்து பயன்பெறலாம். நன்றிங்க.
நன்றி சார். நன்றி.